புதுச்சேரியில் கணவரோடு பைக்கில் சென்ற பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் நான்கு லட்சம் மதிப்புள்ள தங்கச் செயினை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியை சார்ந்தவர் விஜயகுமாரி, வயது ஐம்பத்தைந்து. இவர் காலாப்பட்டு ஈசிஆர் மாத்தூர் ரோடு சந்திப்பில் பழக்கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பழக்கடையை மூடிவிட்டு தனது கணவரோடு பைக்கில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது ஈசிஆர் ரோட்டில் உள்ள பேக்கரி அருகே நின்றிருந்த மர்ம நபர் விஜயகுமாரி சென்ற பைக்கை பின்தொடர்ந்து சென்று அவர் அணிந்திருந்த பத்து சவரன் தங்க சங்கிலியை பின்புறமாக இழுத்து அறுத்து கொண்டு தப்பி ஓடினார். இது தொடர்பாக விஜயகுமாரி காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் inspector Dhanasekar, sub inspector Kumar தலைமையிலான குற்றப்பிரிவு காவலர்கள் லட்சுமி நாராயணன், சத்தியமூர்த்தி, கார்த்திக், ஹரிஷ்குமார் ஆகியோர் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பெரிய காலாப்பட்டு பகுதியை சார்ந்த சூர்யா என்கின்ற முருகன், ராமமூர்த்தி வயது நாற்பத்தி நான்கு உட்பட இரண்டு சிறுவர்கள் செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் நான்கு லட்சம் மதிப்புள்ள தங்க செயினை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருவரையும் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இரண்டு சிறுவர்களை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். திறமையாக செயல்பட்ட குற்றவாளிகளை பிடித்து காலாப்பட்டு போலீசாரை senior S P Kalaivanan, S P Veeravallavan ஆகியோர் வெகுவாக பாராட்டினர். உடனடி கடன் செயலி மூலமாக பொதுமக்களிடம் பல கோடி மோசடியில் ஈடுபட்ட கேரள வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். உடனடி கடன் செயலி மூலமாக பொதுமக்களுக்கு கடன் கொடுத்து கடன் மற்றும் வட்டி தொகையை விட பல மடங்கு பணம் கட்டிய பிறகும் கடன் பெற்றவர்களின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பரப்பி விடுவேன் என்று மிரட்டி ரூபாய் நானூற்று அறுபத்து ஐந்து கோடிக்கு மேல் ஒரு கும்பல் மோசடியில் ஈடுபட்டது. இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான காவலர்கள் மணிமொழி, பாலாஜி ஆகியோர் கொண்ட தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு கேரளா மலப்புரம் மாவட்டத்தை சார்ந்த முகமது ஷரீப் வயது நாற்பத்தி இரண்டு என்பவரை கைது செய்தனர். மோசடி செய்து மக்களை மிரட்டி சம்பாதித்த பணம் ரூபாய் நானூற்று அறுபத்தைந்து கோடிக்கு மேல் இருப்பதால் மத்திய அமலாக்கத்துறையும் இது சம்பந்தமான தகவல்களை பெற்று விசாரணையை துவக்கியுள்ளனர். இந்த மோசடி கும்பலிடமிருந்து ரூபாய் முன்னூற்று முப்பத்தி ஒரு கோடி மதிப்புள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை மத்திய அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது.
கைது செய்யப்பட்ட நபரிடம் பெற்ற வாக்குமூலத்தின்படி இன்னும் பலருக்கும் இதில் தொடர்பு உள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த மோசடி வழக்கில் கேரளாவை சார்ந்த மிகப்பெரிய டிராவல்ஸ் நிறுவனம் ஒன்றிற்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளதால் இதுகுறித்து விசாரணை நடத்திட puducherry சைபர் போலீசார் கேரளா சென்றுள்ளனர். அவர்கள் அந்த டிராவல்ஸ் நிறுவனத்தின் வங்கி கணக்குகள், அந்த நிறுவனத்தின் மூலமாக வெளிநாட்டிற்கு சென்ற நபர்களின் விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை விசாரித்து வருகின்றனர். வள்ளலார் ஜோதி தினத்தை முன்னிட்டு puducherry காரைக்கால் பகுதிகளில் வருகின்ற பதினோராம் தேதி மதுக்கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. puducherry கலால்துறை ஆணையர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் வருகின்ற பதினொன்றாம் தேதி வள்ளலார் ஜோதி தினத்தை முன்னிட்டு கலால்துறை ஆணையர் உத்தரவுப்படி puducherry மற்றும் காரைக்கால் பகுதியில் இயங்கி வரும் சாராயம் மற்றும் பார் உட்பட அனைத்து வகையான மதுக்கடைகளும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார்களும் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அதனை மீறுபவர்கள் மீது puducherry கலால் சட்ட விதிகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள puducherry தமிழ் கலைஞர் தக்ஷிணாமூர்த்தி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். puducherry அபிஷேகப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் தெருவை சார்ந்த தமிழ் கலைஞர் தக்ஷாமூர்த்திக்கு நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவரின் ஐம்பத்தி இரண்டு ஆண்டு கால தமிழ் இசை சேவையை பாராட்டி puducherry அரசின் பரிந்துரையின் பேரில் மத்திய அரசு இந்த விருதினை அறிவித்துள்ளது. இதற்காக தமிழ் கலைஞர் தக்ஷிணாமூர்த்தி முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து பத்மஸ்ரீ விருதிற்கு தன்னை பரிந்துரை செய்ததற்காக நன்றி தெரிவித்தார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பாஜக தேசிய குழு உறுப்பினர் தமிழ்மாறன் இச்சந்திப்பின் போது உடனிருந்தனர். பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் செல்லிப்பட்டு சுடுகாட்டின் பாதை முழுவதும் பழுதடைந்ததையொட்டி ஜேசிபி இயந்திரம் மூலமாக சுடுகாட்டு பாதையை சீரமைப்பு பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள செல்லிப்பட்டு ஊர் சுடுகாட்டு பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் சுடுகாட்டின் பாதை பழுதடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஊர் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனிடம் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சம்பவ இடத்திற்கு விரைவாக சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் முதுநிலை பொறியாளர் மதிவாணன் மற்றும் இளைநிலை பொறியாளர் ஹரிராம் முன்னிலையில் ரூபாய் பத்து லட்சம் செலவில் ஜேசிபி இயந்திரம் மூலமாக சுடுகாட்டு பாதையை சீரமைப்பு பணி இன்று துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பிரசித்தி பெற்ற கதிர்காம முத்துமாரியம்மன் கோவிலில் செடல் திருவிழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கதிர்காமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவிலில் செடல் திருவிழா கடந்த வாரம் கரக உற்சவத்துடன் துவங்கியது. தினமும் இரவு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான இன்று செடல் திருவிழாவையொட்டி காலை அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீமிதித்து கரகம் எடுத்து வரப்பட்டு செடல் உற்சவம் துவங்கியது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் A K D Arumugam, K S P Ramesh உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் செடல் அணிந்தும் அலகு குத்தியும் நேர்த்தி கடன் செலுத்தினர். மூலவர் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டதால் வழுதாவூர் சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பு மிகவும் சிதலமடைந்து இருப்பதால் போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் அரசு ஊழியர்களுக்கான குடியிருப்பு அமைந்துள்ளது. மேலும் இந்த அரசு ஊழியர்கள் குடியிருப்பு பல மாதங்களாக பழுதடைந்தும் பராமரிப்பு இன்றியும் சீரமைக்கப்படாமல் செடிகள் வளர்ந்து புதர் மண்டி கிடக்கின்றது. இதனால் இங்கு விஷ ஜந்துக்களும் அவ்வப்போது உள்ளே புகுந்து செல்கின்றன. மேலும் பல மாதங்கள் ஆகியும் புனரமைக்கப்படாமல் இருக்கும் இந்த அரசு கட்டிடத்திலேயே வெளியே வீடுகள் கிடைக்காமல் சில அரசு ஊழியர்கள் தங்களது மனைவி மக்களோடு தங்கியிருக்கும் அவல நிலை உருவாகியுள்ளது. இதனை சீரமைத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து கோரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாரிகளின் மெத்தன போக்கால் அரசு குடியிருப்பு சீரமைக்கப்படாமல் இருந்து வருகிறது. இந்நிலையில் இதனை உடனடியாக சீரமைத்து காலம் கடத்தாமல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அங்கு தங்கியுள்ள அரசு ஊழியர்களும் அவ்வழியே இந்த கட்டிடத்தை பார்த்து செல்லும் பொதுமக்களும் அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் என்ஆர் காங்கிரஸ் போட்டியிடும் என்று புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழா கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி முதலமைச்சரும் கட்சியின் தலைவருமான ரங்கசாமி கட்சி கொடியேற்றி தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சொன்னதை செய்யும் அரசாக உள்ளது என்றும் எதிர்க்கட்சி ஆளும் கட்சி என வேறுபாடுகள் இன்றி அனைத்து தொகுதிகளிலும் வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். குறைகள் இருந்தால் அதை சரி செய்யும் என்றும் இறைவன் சித்தர்கள் அப்பா பைத்திய சுவாமி அருளால் ஆட்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
முதற்கட்டமாக பதினோரு தொகுதிகளில் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் அனைத்து தொகுதிகளிலும் நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் தமிழகத்திலும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்க வேண்டும் என்று பலர் வலியுறுத்தி வருவதால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என்றும் அறிவித்தார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த மக்களுக்கு புதுச்சேரியில் நடைபெற்று வரும் ஆட்சி மீது நம்பிக்கை உள்ளது என்றும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் புதுச்சேரியில் பெரிய வெற்றி பெறும் என்றும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்றார். விழாவில் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரம் கழிவுநீர் வாய்க்காலில் ஏற்பட்டுள்ள அடைப்பு காரணமாக பிளாஸ்டிக் கழிவுகள் தேங்கி தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் ஜீவானந்தபுரம் அருகே அமைக்கப்பட்டுள்ள வடிகால் வாய்க்கால் மூலமாக அகற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் போதிய பராமரிப்பு இல்லாததால் இந்த வாய்க்காலில் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் வடிகால் வாய்க்கால் முழுவதும் பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகள் தேங்கியுள்ளதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசு உற்பத்தியும் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக ஜீவானந்தபுரம் பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பல்வேறு தொற்று நோய் பரவும் அபாயமும் நிலவி வருகிறது. ஆகையால் அப்பகுதி மக்கள் நலன் கருதி வடிகால் வாய்க்காலை உடனடியாக சீரமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாராய பாக்கெட்டிற்கு மாற்றாக எளிதில் மக்கக்கூடிய சோளத்தட்டையில் தயாரித்த பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் கவர் கப் பையை சுற்றுச்சூழல் துறை இன்று அறிமுகம் செய்தது. புதுச்சேரியில் ஐம்பது மைக்ரான் அளவிற்கு குறைவான மற்றும் ஒருமுறை பயன்படுத்தும் plastic carry bag, straw, tea cup, spoon உள்ளிட்ட பதினைந்து பொருட்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தடை விதித்துள்ளது. சாராயம் குடித்து வீசும் பிளாஸ்டிக் கவர்கள் ஆறு மற்றும் குளக்கரைகளில் குவிந்து ஆடு மாடுகள் மேய்வதும் நீர்நிலைகளில் மிதப்பதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சாராய பாக்கெட்டில் அடைத்து விற்க தடை விதித்தனர். சாராயக்கடை உரிமையாளர்கள் மாற்று ஏற்பாடு செய்து தர வலியுறுத்தினர். அதன்படி புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை சார்பில் பிளாஸ்டிக் கவர்களுக்கு மாற்றாக சோளத்தட்டை மூலமாக தயாரித்த எளிதில் மக்கக்கூடிய கவர்களின் அறிமுக நிகழ்ச்சி லாஸ்பேட்டையில் உள்ள அறிவியல் கோளரங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், சாராயக்கடை உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதில் சாராயம் ஊற்றினால் லீக் ஆகாது, உடையாது, மண்ணில் வீசினால் நான்கு நாட்களில் மக்கிவிடும், கால்நடைகள் சாப்பிட்டாலும் பாதிப்பு வராது. இத்துடன் மூன்று கிலோ பொருட்களை தாங்கும் பை ஒன்றும் பிளாஸ்டிக் கப்பிற்கு மாற்றாக சோளத்தட்டையில் தயாரிக்கப்பட்ட கப் ஒன்றும் தயாரிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் ஊழியர்கள் நான்காவது நாளாக காத்திருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராசர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் சுமார் தொண்ணூத்தி எட்டு நபர்கள் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலி ஊழியர்களாக பணியாற்றி வருகின்றனர். இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் பணி நிரந்தரம் ஐம்பத்தி ஒரு மாத சம்பள நிலுவைத் தொகை வழங்க வேண்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று நான்காவது நாளாக நடைபெற்ற போராட்டத்தில் ஊழியர்கள் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இக்கூட்டத்தில் முடிவு சரியாக எட்டப்படாததன் காரணமாக இன்று நான்காவது நாளாக போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. மேலும் ஊழியர்கள் கூறுகையில், சரியாக ஊதியம் வழங்கப்படாததன் காரணமாக கடன் மேல் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் தவித்து வருகிறோம். எங்களால் தற்போது வேலை செய்ய முடியாத சூழல் உள்ளது. ஏனென்றால் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் உடலில் தெம்பு இன்றி தவித்து வருகிறோம். இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் வேண்டி போராடி வருகிறோம். ஆனால் இந்த அரசு எங்களுக்கு செவி சாய்க்காமல் காலம் கடத்தி கொண்டே இருக்கின்றனர். எனவே எங்களுக்கு நிலுவைத் தொகை சம்பளத்தையும் பணி நிரந்தரத்தையும் வழங்கினால் மட்டுமே நாங்கள் பணியாற்றுவோம் என்று ஊழியர்கள் தெரிவித்தனர். காத்திருப்பு போராட்டத்தில் யோகேஸ்வரன், கதிரேசன், விநாயகமூர்த்தி, கந்தசுவாமி, சிவசங்கரன், புஷ்பராஜ், இரிசன், ஜனார்த்தனன் உட்பட ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னி உள்ளிட்ட பயனாளிகளுக்கு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னி ஆகியோர்கள் என மொத்தமாக நூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் துணை இயக்குநர் பாலமுருகன், தொகுதியின் ஆய்வாளர்கள் மகேஸ்வரி, ஆஷா தேவி, பாஜக தொகுதியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.